Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சிறிது துண்டளவுக்கு சுக்கு எடுத்திருக்கிறோம். இந்த சுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது சுக்கு டீ போட்டு குடிப்பீங்க. ஆனால் இந்த சுக்கினுடைய மருத்துவ குணங்கள் நிறைய பேர்த்துக்கு தெரியாது. தெரிஞ்சால் இதை விடவே மாட்டீங்க. இந்த சுக்கை டெய்லியும், அதாவது ஒரு இன்ச் அளவுக்கு மட்டும் நீங்கள் எடுத்து நீங்கள் டீ போட்டு குடித்தாலும் சரி, அல்லது நீங்கள் பனங்கற்கண்டு சேர்த்து சுக்கு பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நீங்கள் சாப்பிட்டாலும் சரிங்க, உங்களுடைய உடல் ஆரோக்கியம் என்பது ரொம்ப ரொம்ப மேம்படும். அதே மாதிரி உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகள் அத்தனையுமே ரொம்ப சுலபமாகவே வெளியேறும். மலச்சிக்கல் பிரச்சனை என்பதும் இருக்கவே இருக்காது. மேலும் உடல் எடையை குறைக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்க, டெய்லியும் சிறிதளவுக்கு சுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல் எடை மள மளன்னு ரொம்ப சீக்கிரமாகவே குறைஞ்சிடுங்க. இஞ்சியை விட சுக்கு மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம் கொண்டது. இது செரிமானத்தை அதிகப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி குடல் அலர்ஜியை போக்கி குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சரி செய்யும். அதே மாதிரி அல்சர் புண்களையும் ரொம்ப சீக்கிரமாகவே குணப்படுத்துது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நம்மளுடைய உடலை தொற்று கிருமிகளிலிருந்து பாதுகாக்கக்கூடியது. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஒரு அரை இன்ச் அளவுக்கு சுக்கை மட்டும் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா போதும். அதாவது பனங்கருப்பட்டி சேர்த்து நீங்கள் சாப்பிடுங்க. டெய்லியும் சாப்பிட்றதுனால உங்களுடைய ஆண்குறியின் விரைப்புத்தன்மை சொல்லிக்க மாளாது, அவ்வளவு விரைப்புத்தன்மை அடையும். நீங்கள் ஃபஸ்ட் நாள் சாப்பிடும்போதே உங்களுடைய ஆண்குறியின் விரைப்புத்தன்மை அபரிவிதமாக இருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய ஆண்குறியின் எழுச்சித்தன்மை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும்.